ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து முதல் இரவு ஏழு மணிக்கு காத்து வாக்குல ரெண்டு காதல் நம்ம கலைஞர் தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள்.
நம்ம அட்வொகேட்ட பேசுவோம். சரவணன் சாரை போடுங்களேன்.
மேடம் வணக்கம் மேடம். சொல்லுங்கள்.
வணக்கம் சார். ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் வேணும் உங்கள்கிட்டேருந்து.
ஆ கண்டிப்பாக.
இங்கே ஒரு பொண்ணு வந்திருக்கா, அவங்களுக்கு ஒரு நாற்பது நாற்பது வயசு இருக்கும்.
ம். ம்.
அவங்களுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்காங்க. ஹஸ்பண்ட் இல்லை, ஹஸ்பண்ட் இறந்துட்டாரு.
ம்.
இவங்க கார்பரேஷனில் வேலை பண்ணுறாங்க வேலை பண்ணுறாங்க சார்.
ம்.
பொண்ணு வந்து physically and mentally challenge.
Okay ஆ.
பையனுக்கு வந்து பதினெட்டு வயசு, பையன் நல்லா இருக்கான், படிச்சுட்டு இருக்கான்.
Okay madam.
இப்போ ரீசண்டாக வந்து அங்கே ஒரு இன்னொரு கார்பரேஷன் ஒர்க்கரோட குமாருங்கிறவரோட பழக்கம் ஆயிருக்கு.
ம்.
அவர் சொல்லியிருக்காரு, எனக்கு கல்யாணம் ஆகி என்னோட பொண்டாட்டி மூணு நாள்லயே ஓடி போயிட்டா, அதுக்கப்புறம் நான் தனியாக தான் இருக்கேன் நல்லா சொல்லியிருக்காரு.
ம். ம்.
தனியாக இருக்கேன், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்னு எல்லாம் சொல்லிட்டு அவ அவருக்கும் நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும் வச்சுங்களேன், அப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஃபைனலி இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணறத மு முடிவு பண்ணியிருக்காங்க. அவர் வந்து அவங்க வீட்டில் சொல்லியிருக்காரு, அவரோட அக்கா அம்மா எல்லாம் சேர்ந்து கேட்டிருக்காங்க இந்த பொண்ணுகிட்ட, உனக்கு எல்லாம் உண்மையும் தெரியுமா கேட்டிருக்காங்க.
ஓகே. ம்.
இவ எல்லாம் தெரியும் அவர் சொன்னாரு சொல்லியிருக்கா. அதுக்கப்புறம் அவங்க கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க.
Okay madam.
இவங்க பையன் அவ அவங்களோட போல, ஆனால் அந்த பொண்ணை உடம்பு சரியில்லாத பொண்ணையும் கூட்டிட்டு அவ அந்த பையனோட வீட்டுக்கு போயிருக்கா.
ம்.
அந்த பையனோட வீட்டில் அவங்க அந்த பையன், அந்த பையனோட ரெண்டு அக்கா, அந்த பையனோட பாட்டி பாட்டி எல்லாரும் கூட்டு குடும்பமாக இருக்காங்க.
ம். ம். ம்.
அங்கே போய் இருந்திருக்கா.
ம். ம்.
இதுக்கடையில கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள்ல இன்னொரு பொண்ணு வந்து இந்த குமாரை அடிச்சு இழுத்துட்டு போயிருக்கா. அந்த பொண்ணு யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒய்ஃப் ஓடி போறாங்கல்ல ரெண்டு மூணு நாள்ல, அதுக்கப்புறம் அவருக்கு அவரோட பெரியப்பா பொண்ணோட தொடர்பாகிறது.
ஆமாம் ஆ ஆமாம்.
அந்த பொண்ணுக்கு ஆல்ரெடி ஹஸ்பண்டு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. அந்த ஹஸ்பண்ட் இறந்துடுறாரு அதுக்கப்புறம். ஆனால் ஆல்ரெடி ஒய்ஃபும் ரெண்டு குழந்தைங்க இருக்கிறது அந்த அம்மாவோட அக்கா முறை ஒரு தங்கச்சி முறை ஏதோ ஒன்று தொடர்பாகிறது.
ஓகே. ஓகே.
இவங்க எல்லாம் ட்ரை பண்ணுறாங்க, ஆனால் அதை விட்டு அவரால் வர முடியல. ஏன்னா அவருக்கு கல்யாணம் ஆகும்போது இருபது வயசு, ரொம்ப சின்ன பையனாக இருக்கும்போது பெரியப்பா வீட்டில் போய் இருந்திருக்கான்.
ம். ம்.
அங்கே அந்த அந்த பொண்ணோட பழக்கம் ஆகுது.
ம்.
அந்த பொண்ணு பேர் மகேஷ்.
ம். ம்.
இருபத்தேழு வருஷம் அவளோட தொடர்பு, அவங்களோட தொடர்பு.
ம். ஓகே. ஆ.
அதுக்கடையில் இப்போ ரீசண்டாக ஏதோ சண்டை ஆயிருக்கு. அந்த அந்த பொண்ணோட மகேஷோட பையன் இறந்து போகிறான் ஏதோ ஆக்சிடெண்ட்ல.
ம். ம்.
அதுக்கப்புறம் அந்த பொண் அவங்களுக்கு பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்து அவளுக்கு அவங்களுக்கு குழந்தையெல்லாம் இருக்குது. ஆனால் இவர் சண்டை போட்டுட்டு திருப்பி இங்கே சென்னையில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது தான் இந்த பொண்ணோட தொடர்பாக இருக்கு.
ம். ம். இந்த பணம் குழப்பம் அது. ஓகே.
ஆ.
ஆ.